ஹாய், இன்னைக்கு வந்து நிறைய வீடியோஸ்ல வந்து போட்டுட்டாங்க ஒரு மெடிடேஷன் மெத்தடு. இதை வந்து எனக்கு தோணவே இல்லை, இதெல்லாம் நம்ம ஒரு நாள் நம்மளும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஈவன் எனக்கு வந்து பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கூட எனக்கு அது பெருசா தோணலை. ஆனா அது இப்ப போடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. அதனால இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்படி என்ன மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே கேட்டு கேட்டு ரொம்ப சம்டைம்ஸ் சலிச்சே போயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மெத்தட் தான் ஹோப்பனோ ஓப்பனோ. சரிங்களா? இதை வந்து ப்ரொனவுன்சியேஷன் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஹோ ஓப்பனோ ஓப்பனோ சொல்லுவாங்க, ஹோப்பனோ போனோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெத்தடு எனக்கு என்ன பண்ணுச்சு பர்சனலா அப்படிங்கிறதையும், அந்த மெத்தட்னால உங்க லைஃப்ல என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வீடியோ பார்த்து முடிச்ச உடனே நீங்க வந்து யூடியூப்ல ஒரு ஹோப்பனோ போனோ மெடிடேஷன் இருக்கும். சரிங்களா? அது ஒரு இங்கிலீஷ் சேனல்ல நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அபூர்வா சர்மா அப்படின்றவங்க வந்து அந்த போட்டிருப்பாங்க அவங்க வாய்ஸ்ல. அதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப சூதிங்கா இருக்கும். 11 மினிட்ஸ் 11 மினிட்ஸ்க்கு இருக்கும், 11 செகண்ட்ஸ்க்கு 11 11 வரும். சரிங்களா? அதை நீங்க போட்டு கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டெய்லி ஏர்லி மார்னிங்ல கேளுங்க, அது இன்னுமே நல்லா இருக்கும். அந்த மெடிடேஷன் யாராவது வந்து எப்படி ரொட்டீனா செட் பண்ணிக்கணும்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மெடிடேஷன்ல இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே காலைல ஒரு வாக் போயிட்டு வாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி எனக்கு இந்த ஹேபிட் இருந்தது. ரெகுலரா நான் அந்த மெத்தட் கேட்டுட்டே இருப்பேன், அந்த மெடிடேஷனை வந்து போட்டு கேட்டுட்டே இருப்பேன். இப்போ ரீசெண்டா வந்து நான் அதெல்லாம் விட்டுட்டேன். ஏன்னா நம்மளோட ரொட்டீன் லைஃப் ஸ்டைல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாற மாற எல்லாத்தையுமே நம்மளால பண்ண முடியாது. ஸோ எது எது எப்பப்போ தேவையோ அதை அப்பப்போ பண்ணிக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ இதுல இந்த ஹோப்பனோ போனோ எங்க எனக்கு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 வருஷம் முன்னாடி எனக்கு வந்து ஒரு என்ன அது வந்து ஸ்டொமக் பெயின் இருந்ததா இல்ல எனக்கு என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு சரியா தெரியல, தலைவலியா என்னன்னு தெரியல. ஆனா அது நைட் நான் தூங்கும்போது மட்டும்தான் எனக்கு ஜாஸ்தி வந்து அதை என்ன டிஸ்டர்ப் பண்ணும், தூங்கவே விடாது. அப்போல்லாம் நான் இதை வந்து ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலி ஹோப்பனோ போனோ அப்படிங்கிறது என்னன்னா, I am sorry, please forgive me, thank you and I love you. I am sorry, please forgive me, thank you and I love you. சரிங்களா? இந்த 4 சென்டென்ஸ் தான். இதோட ஹிஸ்டரி என்ன, யாரு சொன்னாங்க, எப்படி நம்ம நாட்டுக்கு வந்தது, எப்படி உலகம் பூரா இது வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு, இதை யாரு கண்டுபிடிச்சாங்க, யார் யாரெல்லாம் இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்காங்கிற அந்த ஹிஸ்டரி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வேற வீடியோஸை பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ்ல இப்ப என்ன இருக்க போகுதுன்னா, இந்த மெத்தட்னால என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிறது. ஸோ எனக்கு அந்த டைம்ல அப்படி தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும் பொழுது இதை நான் கண்டினியூவா சொல்லுவேன் பாருங்க, நான் அப்படியே தூங்கிடுவேன். இது வந்து ரியலா எனக்கு நடந்தது. இதை வச்சுட்டு நான் வேற மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கறத பெருசா நம்ம எதுவும் நான் பண்ணல. நம்ம ஹெல்த்தியா இருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அந்த ஹெல்த்தை வந்து எனக்கு இது கொடுக்கும், அந்த ஒரு ஹோப் கொடுக்கும். ஸோ யாராவது பிசிக்கலி யாராவது ரொம்ப ஃபிட்டா இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா இது கண்டிப்பா நீங்க வந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க. Daily half an hour, I mean அந்த 11 மினிட்ஸ் வீடியோவை வந்து போட்டுட்டு நீங்க காதுல கேட்டுட்டே உங்களோட சக்ரா ஹீலிங் கூட பண்ணலாம். உங்களுக்கு ரெய்கி ஹீலிங் தெரியுது, சக்ரா மெடிடேஷன்லாம் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்க இந்த மியூசிக்கை போட்டு விட்டுட்டு கூட உங்களுக்கு எந்த சக்ரா இம்பேலன்ஸா இருக்கோ நீங்க அதை கூட ட்ரை பண்ணி உங்க உடம்ப நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா?
இப்போ வந்து எனக்கு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி எனக்கு காலில் ஒரு சுளுக்கு, அது வந்து ஒரு படிக்கட்டுல இருந்து நான் கீழே ஜம்ப் பண்ண போய் அது எனக்கு அந்த சுளுக்கு, அது வந்து படிக்கட்டுல இருந்து ஜம்ப் பண்ணி தான் எனக்கு அந்த சுளுக்கு வந்தது நம்ம கண்டுபிடிக்கிறக்கே ஒரு 3 நாள் ஆயிருச்சு. ஃபுல் நைட் எனக்கு தூக்கமே வரல. ஒரு மாதிரி எனக்கு அன்னாயிங்கா இருக்கு, டிஸ்டர்பிங்கா இருக்குது. எப்படா இது, அதாவது அந்த பெயின் தூக்கம் வருது. இன்ஃபேக்ட் அந்த வலினால தூக்கம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு தூக்கம் சொக்குது. ஏன்னா காலையில நம்ம நேரமா எந்திரிக்கிறோம், நைட்டு டான்னு ஒரு 9:30க்கு படுத்தா தூங்கிடணும். ஆனா அந்த நேரத்துல தூக்கம் வருது, தூங்க விடாம இது பண்ணுதே இந்த வலின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 or 2 days நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றேன் அந்த தூக்கத்துக்காக. ஆனா அது வந்து என்னால ப்ராப்பர் ஸ்லீப்பே எனக்கு இல்லை, சரிங்களா. அதுக்கப்புறம் நான் வந்து அதை பேண்டேஜ் போடுறதுன்ட்டு அப்படியே வாலினி பேண்டேஜ் அப்படி இப்படின்னு போட்டு அதை வந்து இன்னமும் ஸ்டில் அந்த பெயின் இருந்தாலுமே அந்த அளவுக்கு இல்லைன்னு வைங்களேன், அது அப்படியே ஹீல் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஒரு 2 டேஸ் முன்னாடி எனக்கு வந்து இந்த ரைட் ஹேண்ட்ல வந்து ஒரு பெயின், ஒரு மாதிரி அந்த நம்மிங், அந்த எப்படி சொல்றது, அந்த பிளட் சர்க்குலேஷன் இல்லைன்னா ஒரு மாதிரி கால்லாம் புடிச்சுக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கை எனக்கு அந்த மாதிரி இருந்தது. பெயின் கூட இல்ல, ஒரு அன்கம்ஃபர்டபுள். படுக்கும்போது எனக்கு கையை கரெக்டா வைக்கவே முடியல. என்னடா அது மறுபடியும் ஏதாவது போன வாரம் தான் நம்ம காலையில கால் வலின்னு தூங்கல, இப்ப இந்த வாரம் நைட்ல கை வலியா அப்படின்னு நினைச்சிட்டு திடீர்னு எனக்கே தெரியாம அந்த ஹோப்பனோபோனோ மெடிடேஷன் என் வாயில வருது. அதை நான் சொல்லணும், அது எனக்கு இன்ஃபேக்ட் அது என் மண்டையிலேயே இல்லை அப்படி ஒரு விஷயம் வந்து இப்படி பெயின் இருந்தா நம்ம சொல்லணுங்கிறது. ஏன்னா ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி அப்படி ஒரு கால் வலி வந்தது, அப்பவே நான் அதை சொல்லல. ஆனா என்னமோ தெரியல, திடீர்னு எனக்கு கை வலி வந்தது பாருங்க. அப்ப என் வாயில அது பாட்டுக்கு வருது, I'm sorry, please forgive me, thank you and I love யூன்னு ஒரு எத்தனை வாட்டி, ரொம்ப கம்மியா ஒரு தடவை 2 தடவை தான் சொல்ல ஆரம்பிச்சிருப்பேன். நான் சொல்ல சொல்லவே எனக்கு அந்த பெயினை நான் ஃபீல் பண்ணல. எனக்கு அந்த தூக்கத்தை ஒரு மாதிரி கெடுக்கிறதுக்கு தான் அந்த கடுக்கடுன்னு ஒரு மாதிரி அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும் இல்லையா, தூங்க விடாம 9 9 9 போட்டு நம்மள பெயின் கொடுக்கறது, அந்த ஒரு ஃபீலே என் கையில வரல. நான் அப்படியே தூங்கிட்டேன், சொல்லிக்கிட்டே அப்படியே நான் தூங்கிட்டேன். இப்ப இந்த வீடியோ சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருது, ஒரு 1.5 வருஷமா எனக்கு பேக் பெயின் இருக்கு. அது எவ்வளவு நாள் வந்து நான் சஃபர் பண்ணிட்டு இருக்கேன். உட்கார்ந்தா படுத்தாலாம் எனக்கு வராது. ரொம்ப நேரம் நான் நின்னுட்டேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் 20 நிமிஷம் பக்கம் நான் நின்னுட்டே இருக்கேன், இல்ல வந்து ஒரு ஹார்ட் ஃப்ளோர்ல ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னாலாம் எனக்கு வந்து பேக் பெயின் வந்துரும். எனக்கு இப்ப பாருங்க ஞாபகம் வருது, இந்த மெடிடேஷனை வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு ஞாபகத்திலே இல்லை. இனிமே நான் அதை கண்டினியூ பண்ணி என்னோட பேக் பெயின்ல இருந்து நான் வெளியே வரணும். ஸோ உங்களோட பிசிக்கல் அந்த ஃபிட்டா நீங்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, என்ன ப்ராப்ளமா இருக்கலாம், மைக்ரைன் இருக்கலாம், சைனஸ் இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது பெரிய தொந்தரவாவும் இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு மெடிக்கேஷன்ல நீங்க இருக்கலாம், பெரிய டிசீஸா எதுவா வேணா இருக்கலாம். ஆனா நீங்க அந்த மெடிக்கேஷன் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க, கூடவே இந்த ஒரு மெடிடேஷனை நீங்க போட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு டைம் இருக்குதுன்னா அதை நீங்க கண்டினியூவா சொல்ல ஆரம்பிங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் எனக்கு உங்க எல்லாருக்குமே கொடுக்கும். நான் இந்த வீடியோ வந்து நிறைய நாள் நான் வந்து என்ன வீடியோ அடுத்தது போடலாம் அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுது கூட இது எனக்கு ஞாபகம் வரல. 3 நாள் முன்னாடி எனக்கு தூக்கம் போய் இது என் வாயில வர ஆரம்பிச்சது பாருங்க ஆட்டோமேட்டிக்கா. கண்டிப்பா நான் எல்லாருக்கும் சொல்லணும், இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்பிதான் நான் வந்து சொல்றேன். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, இதை சொல்லுங்க. இது வந்து வெறுமனே பிசிக்கல் பெயினுக்குன்னு மட்டும் கிடையாது, வேற மேனிஃபெஸ்ட் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நெகட்டிவா இருக்கு அப்படின்னாலுமே நீங்க இதை ட்ரை பண்ணலாம். உங்களோட ரிலேஷன்ஷிப்பு, உங்களுக்கு யார்ட்டையாவது பேசணும் பழகணும்னு இருக்கு, ஆனா கிளாஷ் ஆயிட்டே இருக்கு, அடிக்கடி சண்டை வருது அப்படின்னு எதுவா வேணா இருக்கலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குள்ள நீங்க இதெல்லாம் வந்து பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம்னு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ எல்லாத்துலயுமே உங்களுக்கு எங்க பிளாக் வருதோ அப்போ இந்த மெடிடேஷன் உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையா இருக்கும். Thank you.